அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். உலகத்திலே வந்து என்ன சொன்னா, ஜோதிடத்தில் வந்து சந்திரன் நிற்கிற இடத்துக்கு பார்க்கணும். ஏன்னா சந்திரன் தான் அன்றாட ஒரு மனோநிலை என்று சொல்லணும். தூக்கத்தில் இருக்கும்போது மட்டும்தான் வந்து என்ன சொன்னா மனிதன் வந்து என்ன சொன்ன தன்னிலையில நம்ம என்ன நினைக்கிறோம்னு தெரியாது. ஆனால் தூக்கம் முடிஞ்சு எந்திரிச்ச உடனே, காலையில் எந்திரிச்ச உடனே என்ன நினைவுகள் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துடும். அப்ப இந்த நினைவுகளில் வந்து அதிகமான பங்கெடுக்கக்கூடிய நபர் யார் என்று சொன்னால் சந்திரன் தான், மனம்தான். இந்த மனம் மட்டும் ஒருவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா செம்மையாக இருந்து விட்டால், மனம் அது செம்மையானால் மந்திரமே ஜெயிக்க வேண்டான்ட்டான். ஏன்னா மனம் செம்மையாக இருக்குமா அப்படின்னா இருக்காது. அப்ப இந்த மனித வாழ்க்கையில் வந்து நம்ம ஜெயிக்க முடியாத இடம்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து என்ன சொன்னான்னா அவன் சிந்தனை பண்ணதே கிடையாது. ஜெயிக்க முடியாத இடத்துல போய் என்ன செய்வான் தெரியுமா? போராடிக்கிட்டு இருப்பையில இதை ஜெயிக்க முடியாதடா அப்படின்னு சொன்னோம்னா கேட்பானா? கேட்க மாட்டான். ஜெயிக்க வேண்டாம், கேட்க மாட்டான். அப்ப ஜெயிக்க முடியாதுன்னா கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா அவனுக்கு ஆர்வம் ஃபுல்லா அங்கதான் இருக்கும். அப்ப இந்த ஆர்வம் நம்ம எதுல வந்து என்ன சொல்றான்னா வந்து ஃபோர்ஸ் பண்ணி நின்று வந்து ஜெயிக்கணும், எதுல விட்டு கொடுத்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணு இருக்கு. அப்ப மனித வாழ்க்கையில் வந்து சந்திரனை மைய, அதனாலதான் சந்திரனை மையமாக வைத்தே சந்திரன் என்ற நட்சத்திரத்தை வந்து கணக்கெடுத்து இன்னைக்கு வரைக்கும் வந்து சந்திரன் என்ற நட்சத்திரத்துக்கு தான் எந்த கோவில்ல போனாலும் வந்து அர்ச்சனை நடக்கும். அப்ப ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து ஜோதிடத்தில் வந்து லக்கண புள்ளி இதெல்லாம் எடுக்கலாம். ஆனால் சந்திரன் நின்ற இடம் இட இடம் என்பது ஒரு பொக்கிஷம். மனம், மனம் என்று சொல்லக்கூடிய ஒரு சந்திரன், உடல் என்று சொல்லக்கூடிய உயிர்காரகன். இவன் வந்து எந்த இடத்துல நிக்கணும் வைங்க, இவன் எந்த இடத்துல நிற்கும் அப்படின்னா, ஒருவனுக்கு சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா மிதுனத்தில் நிக்கிறான். அப்ப அந்த மிதுனத்திலிருந்து அஞ்சாவது இடத்தை எடுக்கணும். அந்த மிதுனத்தில இருந்த அஞ்சாம் இடம் வந்து இவனுடைய பலவீனம். அப்ப மிதுனத்திலிருந்து அஞ்சாம் இடம் என்பது இவனுடைய பலவீனம், துலாம் தான் இவனுடைய பலவீனம். அது இவனுடைய லக்கணத்திற்கு என்ன?
அந்த இடத்துலதான் இவன் பலவீனம் ஆவான். இப்போ ஒருத்தன் கும்பலக்கணத்துல போய் பிறந்திருக்கிறான், அவன் மிதுன ராசி, கும்பலக்கணத்துக்கு ஒன்பது குடையவன் வந்து ரிஷபம் துலாமு. அப்ப அந்த சந்திரனுக்கு அஞ்சாம் இடம் என்பது எது அப்படின்னா அந்த துலாம் தான். கும்பலக்கணத்துக்கு ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானம் அது. இந்த ஜாதகர் தகப்பனாரை பார்த்து விட்டால் பலனி பலவீனமாயிருவார். தகப்பனாரை பார்த்துட்டாருன்னா பலவீனம் தான், தகப்பனாரை ஒன்றும் செய்ய முடியாது, பலவீனம் அங்கதான் இருக்கு. அப்ப தகப்பனாரை வச்சே வந்து பலவீனமான இடத்துல இருந்தா பலத்தை பெற முடியும். நமக்கு எந்த இடத்துல பலவீனம் இருக்கிறதோ அந்த பலவீனத்திற்குண்டான இடத்துல இருந்தா பலத்தை பெற பெற முடியும், வேற எங்கேயும் போக முடியாது. அப்ப தகப்பனாரிடம் நம்ம வந்து அணைவாக நடந்து கொள்ளணும். கும்பலக்கணத்துல போய் பிறந்தவன் தகப்பனாரிடம் அணைவாக நடந்து கொள்ள வேண்டும். கும்பலக்கணத்துல போய் பிறந்தவன் இல்ல, கும்பலக்கணத்தில் பிறந்து ஐந்தில் சந்திரன் இருந்தால் ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதியோடு அணைவோடு நடந்துடும். ஆனால் நீ தோற்று போகின்ற இடம் எது தெரியுமா? உன்னுடைய பதினோராம் இடம். பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பலக்கணத்திற்கு பதினோராம் இடம் வந்து தனுர் வீடாக வந்து அந்த சந்திரன் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன வெற்றி பெற நினைத்தாலும் ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. அப்ப அதை வந்து பொறுமையா பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்து நம்ம வந்து நிதானமாக அதுல ஜெயிக்கணும். அப்ப இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னா வந்து ரிஷப லக்கணம்னு ரிஷப லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா ரிஷப ரிஷப ராசி ரிஷப ராசி என்று சொன்ன ரிஷப ராசி ரிஷப லக்கணமாக வந்து விட்டால் ரிஷப ராசிக்கு அஞ்சு கூடிய புதன் கன்னி வீட்டில் வந்து இவங்களுக்கு பலவீனம் இருக்கும். நீ எண்ணுகின்ற எண்ணம் ஒரு கற்பனை, இதுல எல்லாம் உனக்கு வந்து என்ன சொன்னான்னா பேலன்ஸ் மைண்ட் பண்ண தெரியாது, பேலன்ஸ் மைண்ட் பண்ண தெரியாது. அஞ்சாம் இடம் இல்லையா, பேலன்ஸ் மைண்ட் பண்ணக்கூடியது, அதை உருவம் கொடுத்து வந்து உனக்கு சக்சஸ் பண்ண தெரியாது. இந்த சந்திரன் கெடுத்துருவான். அதுல இருந்து ஏழாம் இடம் கலத்திரம். நாம நினைச்ச கலத்திரத்தை அடைய முடியாது. ஏழாம் இடம் என்பது காதல், ஏழாம் இடம் என்பது பார்ட்னர், ஏழாம் இடம் என்பது நட்பு. இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இதை வந்து என்ன சார் நம்ம என்ன செய்ய ஜெயிக்க நினைப்போம், ஜெயிக்க நினைப்போம், நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நினைப்போம். அந்த சந்திரன் என்ன செய்வான் தெரியுமா? தான் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடத்துல போய் நீ போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது. அதனால அந்த ஆசையை விற்று அந்த காரக உறவு வந்து என்ன சொன்ன உன்னை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது என்ன செய்யும்? உன்னை தோக்கடிக்கும்.
நீ அதுல ஒண்ணும் பண்ண முடியாது. இதை ரொம்ப கவனமாக எல்லாரும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அதற்கடுத்து சந்திரன் நின்ற இடத்திற்கு எட்டாம் இடம் வந்து உங்களுடைய உயிர்காரக பாதிப்பு வரும். சந்திரன் நின்ற இடத்திற்கு எட்டாம் இடம் உங்களுடைய உயிர்க்க சந்திராஷ்டமனம் தான். ஓகே, சந்திராஷ்டமனம் தான். ஆனால் லக்கணத்துக்கு அது எத்தனாம் இடம்னு பார்க்கணும்ல. சந்திராஷ்டமனத்தை எல்லாரும் கடந்து போய்கிட்டு தான் இருக்கோம், அதுல எல்லாம் பிரச்சனை கிடையாது. அப்ப அது லக்கணத்துக்கு எத்தனாம் இடம், அதுல வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் அங்க உங்களுடைய உயிர்காரகத்தை வச்சிருக்கான். சந்திரனுக்கு எட்டாம் இடம், சந்திரன் நின்ற இடத்திற்கு எட்டாம் இடம், அது உங்களுக்கு லக்னத்துக்கு எந்த இடம்னு பாருங்க. அவங்களுடைய உயிரை வந்து என்ன சொல்ல ஆஃப் பண்ணி வச்சிருப்பான். உயிரை ஆஃப் பண்ணிடுவான். நிக்கட்டான சூழ்நிலைகளை உருவாக்கி வந்து என்ன சொல்றேன்னா உங்களை சரண்டராக வைத்து விடுவான். அப்ப சந்திரன் நின்ற இடத்திற்கு ஐந்தாம் இடம் வந்து நம்மளுடைய பலவீனம் இருக்கிறது. சந்திரன் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடத்தை நாம் ஜெயிக்க முடியாது. சந்திரன் நின்ற இடத்திற்கு வந்து எட்டாம் இடத்தில் வந்து உங்களுடைய உயிர்காரகம் இருக்கிறது. அது லக்கணத்திற்கு என்ன என்று பார்த்து கொள்ளுங்கள். எல்லாத்துக்குமே லக்கணத்துக்கு என்னன்னு பார்த்துக்கோங்க. சந்திரன் நின்ற இடத்துக்கு அஞ்சாம் இடமும், சந்திரன் நின்ற ஏழாம் இடமும், சந்திரன் நின்ற இடத்துக்கு எட்டாம் இடமும். உங்களுடைய லக்கணத்துக்கு என்ன மாதிரி? அதுல அஞ்சாம் இடம் வந்து பலவீனம், ஏழாம் இடம் என்பது என்னது? ஜெயிக்க முடியாத இடம். ஏழாம் இடம் என்பது ஜெயிக்க முடியாது. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆஹ் எட்டாம் இடம் என்பது உயிர்காரகம். உயிர்காரகம் என்பது என்ன சொன்னான்னா ஜெயில் தான். ஜெயில்னா என்னது? ஒரு நாலு சிறை கம்பிகளுக்கு சிறை சிறைக்கு சிறைக்குள்ள வந்து போட்டு லாக் பண்றதுதான். அதுல உயிரோடெல்லாம் இருப்பீங்க. ஆனால் வந்து என்ன சொல்றான்னா அதையும் ஜெயிக்க முடியாது. இது லக்கணத்திற்கு என்ன என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்போ ஒரு கும்பலக்கணம்னு கும்பலக்கணம் கும்பலக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து ஏழு குடையவன் என்பது யார்? ஏழு குடையவன் வந்து என்ன கும்பலக்கணத்துல வந்து மக நட்சத்திரமே வைங்க, நமக்கு தெரிஞ்ச நட்சத்திரத்தையுமே பேசுவோம். அந்த நண்பர் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு தான். என்னடா நம்மளை சுட்டி காட்டியே பேசுறாரு அப்படின்னு கூட நினைக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல, அவரும் தெரிஞ்சுக்கிடட்டும். அப்ப அவரும் தெரிஞ்சுக்கிடட்டும் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்ப அவருடைய மைனஸ் பாயிண்ட் எங்க இருக்குது? சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு. அப்ப தனுசு என்பது என்ன? இவருடைய பதினோராம் இடம். பதினோராம் இடத்தில் வந்து பலவீனம் இருக்கிறது, லாபம் இல்லை. லாபத்தை வந்து என்ன சொல்ற, பலவீனம்னா என்ன சொல்றாங்கன்னா சேமிப்பு. அங்க அந்த பதினோராம் இடம் என்பது லாபம், காரிய வெற்றி, சேமிப்பு. ஒரு லாபத்தை வந்து ஒரு பத்து ரூபாய் போட்டு வச்சா தானே சேமிப்பு ஸ்தானம், அதுல பலவீனம். சந்திரன் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடம் லக்கணமே வந்து விட்டது என்று சொன்னால் அவனை அவனே ஜெயிக்க முடியாது.
என்னையே நானே ஜெயிக்க முடியலடா, ஜெயிக்க முடியாது. அப்ப அவர் அந்த லக்கணத்தை வைத்து, அந்த லக்கணம் என்பது நம்ம ஜெயிச்சு வந்து என்ன சொன்னான்னா சமூகத்துல பெரிய அந்தஸ்தான நபராக வந்துடணும் அப்படின்னு நினைச்சாருன்னா இந்த சந்திரன் வந்து இவரை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜெயிக்க நினைக்கின்ற நானும் சமூகத்திலையா ஒரு பெரிய ஆளா வந்து நீங்க நினைக்கலாம். அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து என்ன சொன்னான்னா வந்து, ஏன்னா அந்த அம்மாவுக்கு லக்கணங்கள்லாம் வேற, லக்கணம் கும்ப லக்கணம் கிடையாதுல்ல. அவர்களுடைய பலவீனம் எங்க இருந்தது? மக நட்சத்திரத்துக்கு மிதுன லக்கணம். அப்ப ம மக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது கரெக்டா வந்து என்ன சொன்னான்னா வந்து சிம்மம், சிம்மராசி அப்படின்னு சொல்லி வரும்போது தனுர் வீடு. தனுர் வீடு என்பது என்ன சொல்றான்னா வந்து மிதுன லக்கணத்திற்கு ஏழாம் இடம் பலவீனம் இருந்ததா? அஞ்சாம் இடம் என்பது ஒரு பலவீனம். சந்திரனுக்கு அஞ்சாம் இடம் பலவீனம், மிதுன லக்கணத்திற்கு அது ஏழாம் இடம், அதுல பலவீனம் இருந்தது. அதற்கடுத்து சந்திரன் நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஏழாம் இடம் என்பது கும்ப வீடு. அந்த அம்மாவுக்கு வந்து ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதி, ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதி. அந்த பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய மிதுன லக்கணத்திற்கு வந்து எட்டு எட்டு குடையவனே ஒன்பது குடையவன் அப்படிங்கிற பாக்கியஸ்தானா சந்திரன் நின்ற இடத்துக்கு ஏழாம் இடம் என்ன? ஏழாம் இடம் லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடமாக இருந்தன. அத்தனை பாக்கியங்கள் இருந்தும் அந்த பாக்கியங்களை வந்து என்ன சொன்னா இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னா ஒரு சின்ன வந்து நெருடல் இருந்தே வாழ்க்கையில் கடைசி அர்த்தத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து தன்னுடைய கட்சிக்கு தன்னுடைய கட்சிக்கு இவர்தான் எனக்கு அடுத்த வந்து தலைவர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிர்ணயமான தனக்கு கிடைத்த பாக்கியத்தை, எனக்கு உங்களுக்கு கிடைச்ச பாக்கியத்தை இதை அடுத்த சந்ததி இப்படித்தான் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய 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 அளவுல வந்து என்ன சொல்றாங்க, அந்த பாக்கியத்தை யாருக்குமே கொடுக்க விட கொடுக்காமல் இருப்போம் என்று நினைத்து இருப்போம் என்று நினைத்து இறந்து போயிட்டாங்க இல்லையா? பாக்கியம். அந்த சந்திரன் என்ன சொல்றான்னா ஒன்பது கூடிய அந்த பாக்கியத்தை இன்னைக்கு அதை என்ன எவ்வளவு அல்லோகலப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு வந்து ஒரு பெரிய அற்புதமான கட்சியை பார்த்து என்ன சொன்னான்னா வந்து சிரிக்கிறாங்க இல்லையா? இதுதான் அந்த ஒன்பது கூடிய பாக்கியத்தை அடுத்த சந்ததிக்கு என்ன சொன்னா, ஒன்பதாம் இடம் என்பது தெய்வ பலம், ஒன்பதாம் இடம் என்பது தெய்வ சக்தி. அதை ஜெயிக்க முடியாது. அதை ஜெயிச்சிட்டோம்னா என்ன சொல்றான்னா அடுத்தவனுக்கு டிரான்ஸ்ஃபர், இதை இது இது இந்த இது என்னுடைய அடுத்த இது வந்து இவங்க கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன், இவங்க தான் இதை நிர்வகிக்கணும், இவங்க தான் அப்படிங்கிற ஒரு ஃபைலாவை உருவாக்கி இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அவர்கள் சட்டசபையில் பேசினார்கள். என்ன பேசினார்கள்? நான் போன பிறகு நூறு ஆண்டுகள் வந்து தலைத்து நிற்கும் என்று சொன்னதெல்லாம் கம்பீரம். ஆனால் அது போன பிறகு என்ன அல்லோகலப்படுகிறது என்று சொன்னக்கூடாது. தான் சேர்த்து வைத்த பாக்கியத்தை அதை எத்தனை துண்டுகளாக பிரித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே வருத்தத்துக்குரிய விஷயம்தான். அதனால நீங்கள் இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்வீர்களா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க. சந்திரன் என்ற இடத்திற்கு அஞ்சாம் இடம் பலவீனம், ஏழாம் இடம் வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம் ஜெயிக்க நினைக்கும் காரியம் தோல்வியாயிரும். எட்டாம் இடம் உயிர்காரன், உங்களோட உயிரை கொண்டு எங்க லாக் பண்ணி வச்சிருவான். அது உங்க லக்கணத்துக்கு என்னன்னு பார்த்துக்கிடுங்க. அதில் நீங்க வந்து ஒரு பிணை கைதியா இந்த மூணுலயுமே நீங்க வந்து ஒரு பாதிப்பு இருக்கும். பாதிப்பு இருக்கும்னா வந்து நீங்க எப்படி அந்த அது சார்ந்த விஷயத்துக்கு டச் பண்ணும்போது தான் பாதிப்பு வரும். எப்பயுமே சும்மா வந்து என்ன சொன்ன அருகாமனை எடுத்து அறுக்கும் போது தானே பார்த்து அறுக்கணும். அருகாமனையை தொடாம இருக்கும் போது வந்து என்ன சொல்ற அருகாமனையை வந்து என்ன சொல்றேன் கையில வெட்டுவதற்கு சான்சஸ் கிடையாது. அருவா எடுத்து வந்து ஒரு செயலை வேலையை செய்யும் போது தான் பெரியவங்க என்ன செய்ய பார்த்து வெட்டணும் அப்படிம்பாங்க. அப்ப சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு ஐந்தாம் இடத்தை பயன்படுத்தும் போதும், சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு ஏழாம் இடத்தை பயன்படுத்தும் போதும், சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு எட்டாம் இடத்தை பயன்படுத்தும் போதுதான் அதுக்குண்டான ஒரு கருப்பொருள் இருக்கும் இல்லையா? அந்த கருப்பொருளை டச் பண்ணும் போதுதான் அந்த சந்திரன் என்ன செய்வான், அவன் வேலையை காட்டுவான். அப்படித்தான் எடுக்கணும். ஆஹ் மூணு பாவம் வந்து என்ன சொல்றான், நான் வந்து அஞ்சு ஏழு எட்டு டெய்லி பாதிச்சுக்கிட்டு இருந்தா என்ன வாழ்க்கை என்ன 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 ஆகும்? அதற்குண்டான காரகத்துவம் உண்டான சாராம்சத்தை ருசிக்கவோ புசிக்கவோ பொருள் காரகத்திலேயோ உயிர்காரகத்திலேயோ நீங்கள் நடைமுறைப்படுத்தும் போதுதான் அந்த வேதனை பிளஸ் மைனஸ் எல்லாம் வரும். அப்ப அந்த இடத்துல என்ன செஞ்சிடணும்? இப்ப நான் ஏன் என் ஜாதகத்தை சொல்றேன். எனக்கு துலா லக்கணம், அஞ்சுல சந்திரன், அஞ்சுல இருந்து அஞ்சுக்கு அஞ்சு ஒன்பது. ஆன்மீகம் சார்ந்த இடத்தில் அங்க ஒரு பலவீனம், அங்க வந்து என்ன சொல்ற ஒரு பலவீனம் இருக்கும். அப்ப என்ன செய்வேன், ஆன்மீகம் சார்ந்த இடத்துல போய் வந்து பலத்தை காட்ட மாட்டேன், அமைதியா பேசாம இருக்கும். எதுக்கு பலத்தை காட்டணும்? சாமியை கும்பிட போயிருக்கோம், பாடா முன்னாடி நின்றுட்டு பின்னாடி நின்றுட்டு கற்பூரத்தை ஓடியெல்லாம் எடுக்கலாம் போறது கிடையாது. சாமியை பார்த்தாச்சு, வந்தாச்சு, ரைட் ஓகே, அவ்வளவுதான், முடிச்சிடணும். சந்திரனுக்கு வந்து என்ன சொன்ன ஏழாம் இடம், எனக்கு வந்து என்ன சொன்னா சிம்மம். அது என்னுடைய லக்கணத்திற்கு வந்து பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடத்தை வந்து நான் இன்னைக்கு வரைக்கும் ஜெயிக்கவே முடியல. என்ன காரணம் தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொன்னா, இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபா வந்தாலும் என்ன சொன்னா கடைசியில வந்து அந்த புக்கில் இருக்கிற வருஷம் ஒரு ஆயிரம் தான் இருக்கும், ஒரு ஆயிரம் தான் இருக்கும். அது ஜெயிக்கவே முடியல. அவன் ஜெயிக்கவே முடியல என்ன சொல்றான்னா வந்து என்ன சொன்னான்னா பொருளாதாரம் இல்லையா, பொருளாதாரம் இருக்கு, அந்த ஒரு சேமிப்பு என்பதை வந்து என்ன சொல்றான்னா நான் வந்து என்ன சொன்னேன், இன்னைக்கு இருக்கு, சரி பேசாம நிம்மதியா போயிட்டு வருவோம் அப்படின்னு நினைக்கிறேன், அது அப்படியே கரைஞ்சிரும்.
இன்னைக்கு ஒரு பர்பஸ் முடிஞ்சிருச்சு, எடுத்துட்டு போயிருவேன். நாளைக்கு நான் வந்து என்ன சொல்றேன்னா அந்த ரெண்டாம் இடத்தை எதிர்பார்த்து பதினோராம் இடத்துல போய் அது விழுந்து எடுத்துட்டு போற வரைக்கும் அந்த நிம்மதி இருக்காது. அதற்கடுத்து எட்டாம் இடம், என்னுடைய லக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் இடம். அதுல இளம் வயது வாலிப வயதுல எல்லாம் வந்து அதுல எவ்வளவு லாப நஷ்டங்களை அனுபவித்திருப்போம் என்று என்னைக்கும் கற்பனை பண்ணினால் ஜோதிடம் என்பது உண்மை. இதற்கு தீர்வு என்ன என்று எல்லாரும் எதிர்பார்ப்பீர்கள். தேங்காய் தண்ணீர், தேங்காய் தண்ணீர், தேங்காய் தண்ணீர் வந்து என்ன சொன்னான்னா தானம் பண்ணுங்க. ஏன்னா தேங்காய் தண்ணீரை எவனும் வாங்கி குடிக்க மாட்டான். தேங்காயை தானம் பண்ணா என்ன செய்வான்? தேங்காயை தானம் பண்ணா என்ன செய்வான்? தேங்காய் தண்ணியை வந்து உடைச்சு குடிப்பான். அப்ப நம்ம கர்மாக்கள் போகும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா இந்த இந்த தண்ணீர் என்பது தேங்காய் தண்ணீரும் இளநி தண்ணீரும் என்ன சொல்றான்னா உலகத்திலேயே வந்து எந்த மாசும் அருவற்றது. அப்ப இந்த சந்திரனை சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா அடிக்கடி என்ன சொன்னான்னா வாரத்துல ஒரு நாள்னாலும் ரெண்டு நாள்னாலும் இளநி குடிங்க. வீட்டுல கொஞ்சம் தேங்காய் தண்ணி உடைச்சு அநேகமா கொஞ்சம் தேங்காய் தண்ணி குடு குடு அப்படின்னு சொல்லினா வடிகட்டி குடு அப்படின்னா சாமி முன்னால வச்சு குடிங்க. இத்தனை கர்மாந்திரமும் போகும். இல்லைன்னா மனிதன் சீரழிவான், சீரழிந்து கொண்டிருக்கிறான். இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிற உள்ள இருக்கிற ரொம்ப நுணுக்கமான பாயிண்ட்ஸ். பரிச்சித்து பாருங்கள். இப்ப இருக்க நம்மளுடைய இருபத்தோராயிரம் சப்ஸ்கிரைபரை நெருங்கி போய் கொண்டிருக்கிறது. ஒரு வந்துடும். அப்ப இருபத்தொன்னுக்கு மேல போயிருச்சுனாலே வாழ்க்கையில் ஒரு சாதனை மாதிரி. இருபத்தி ஒண்ணு என்பது ஒரு சாதாரணமான நம்பர் கிடையாது. அது வந்து இறைவனை வந்து என்ன சொல்றான்னா வந்து இறைவனிடம் சக்தியை பெறுகின்ற ஒரு நம்பர். இருபத்தொன்னு என்பது சக்தியை பெறுகின்ற நம்பர். அது வரைக்கும் ஓரளவு இன்னும் ஒரு ஐம்பது பேரோ ஒரு எண்பது பேரோ என்னமோ வந்து சேர வேண்டியிருக்கு. சீக்கிரமா சேர்ந்துருவாங்க. அதற்கு பிறகு இந்த சேனல் வந்து ஒரு வலிமையான, இதை விட வலிமையாக இருக்கும். நல்லா வந்து என்ன சார் நிறையா க வியூவர்ஸ் நிறையா வந்து என்ன சொன்னாலும் நிறையா வந்து என்ன சொன்னாலும் பெரும் பெரும் மக்கள் பயன்பெறக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் கிடைக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை என்று கூறி உங்களிடமிருந்து வந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.